ஐநா சபை இருக்கு, சர்வதேச விதிமுறைகள் இருக்கு, ஏராளமான கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் ஊருக்கு தான், யாருக்கு இல்லை அப்படின்னா அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு இல்லை. எந்த நாட்டின் மீது வேண்டுமானாலும் தாக்குதல் தொடுக்கலாம், எந்த சர்வதேச விதிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக ஒழுங்குங்கிறது ஏகாதிபத்தியத்திற்கு சாதகமான வேர்ல்ட் ஆர்டராக, உலக ஒழுங்காக இருக்கிறது. பூமிக்கடியில இருக்கிறதெல்லாம் எங்களுடைய வளம்ங்கிறதெல்லாம் ரொம்ப டிப்பிக்கலான ஏகாதிபத்தியத்தினுடைய அகங்கார கூக்குரல். இந்த எண்ணெய் வளங்கள் மீதான கட்டுப்பாடு அமெரிக்காவின் கையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் யோசிப்பதை விட வெனிசுவேலா கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கூடுதலாக அரசியல் அழுத்தத்தோட அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்றாங்கிறது தான் எனக்கு தோணுது. பெண்கள் வந்து வீடுகளில் செய்யக்கூடிய வீடு சார்ந்த வேலைகளுக்கு ஒரு மதிப்பு வேணும் அப்படின்னு சொல்ற விஷயங்களை எல்லாம் அவர் சாவேஸ் அவருடைய காலத்துல அதையெல்லாம் ஒரு சட்டமாக கொண்டு வந்து அமல்படுத்தினார். எண்ணெய் பிசினஸை பயன்படுத்தி வரக்கூடிய பணம்ங்கிறது ஒரு லெஃப்ட் விஷனை லத்தீன் அமெரிக்க நாடுகள் மத்தியில, உலக நாடுகள் மத்தியில ப்ரொஜெக்ட் பண்ணுவதற்கு பயன்பட்டது அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கோபத்தை உருவாக்கியது. பிரதேச அளவிலான ஒத்துழைப்பு, அந்த பகுதியில இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு மலிவான விலையில கச்சா எண்ணெயை விற்பது. அப்போ ஒரு துருவ உலகிற்கு எதிரான ஒரு பல துருவ பிரதேச அளவிலான ஒத்துழைப்பை ஏற்பாடு செய்வது, அப்படிப்பட்ட பிளாட்ஃபார்ம் நிறைய ஆல்பாங்கிறது அப்படி பல பிளாட்ஃபார்மை அவர் வந்து உருவாக்கினார். இது வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதிக்கத்திற்கு விழுந்த அடுத்த அடி. வெனிசுவேலாவை அடித்தால் அது கியூபா மீது விழுகிற அடியாகவும் இருக்கும், சோசியலிசத்தின் மீது விழுகிற அடியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சேர்ந்துதான் வெனிசுவேலா மீதான தாக்குதலாக அது வந்து உருவெடுத்திருக்கிறது.